தமிழ் அறிஞர் திரு.வி. கல்யாணசுந்தரனாரை பற்றி பார்க்கலாம். பெயர் திருவாரூர் விருத்தாசல கல்யாணசுந்தரம். இவரது காலம் 26/8/1883 முதல் 17/9/1953 வரை. பிறந்த ஊர் துள்ளம், தற்போது தண்டலம் என்று அழைக்கப்படுகிறது, காஞ்சிபுரம் மாவட்டம். இதழ் தேசபக்தன், நவசக்தியில் ஆசிரியராக பணியாற்றினார். உரைநடை நூல்கள் முருகன் அல்லது அழகு, தமிழ் தென்றல் மற்றும் தமிழ்ச்சோலை நூல்களை எழுதியுள்ளார் திரு.வி.க அவர்கள். பயண நூல் எனது இலங்கை செலவு என்ற நூலை எழுதியுள்ளார். மேடை பேச்சாளர், தமிழ் தென்றல் என்று சிறப்பு பெயர் பெற்றவர். நன்றி.